என்ன ஹைதைனா கல்கௌசர் சுபகணக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீன் சுபனல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம்.
கூட பரவாயில்ல.
மயானத்தில் உட்காந்து தான் செய்வேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அமைதியான இடம் வேணும்.
ம்.
இப்போது ஜின்கள் வந்து இறைவனால் உருவாக்கப்பட்டது ஒன்று, இறைவனுக்கே அது அடங்கலை.
ஜின்னுடைய ஆதி எங்கிருந்து துவங்குச்சு?
இப்போது கடவுள்ன்றது எங்கேருந்து துவங்கிச்சு? எனக்கு பதில் சொன்னீங்கன்னா நான் ஜின்னுன்றது எங்கே துவங்கிச்சுன்னு உங்களுக்கு. நம்ம நாட்டை விட வெளிநாடுகள்லாம் அதிகமாக ஜின்களை வச்சு தான் நிறைய வேலைகளை பார்த்தாங்க. கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி அது ஜின்னு.
ம்.
ஆனால் ஜின்னு இருக்கிறது உறுதி, உண்மை. ஏன்னா அதை வணங்குறது நாங்கள் நேரடியாக பல மீடியாக்களில் காட்டியே இருக்கிறோம். ஒரு படத்தில் ஒருத்தன் செத்து போகிற மாதிரி எடுக்கிறாங்க, அவன் செத்தா போயிடுறான்.
நம்ம உடம்புலயே ஏறுமா சார்?
உங்களுக்கே நான் ஏற்றுவேன்.
உடலுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை ஜின்களால் தீர்த்து வைக்க முடியுமா?
இன்றைக்கும் ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சுன்னா தர்காக்களில் கோவில்களில் அவங்கள எடுத்து போய் தங்க வச்சு தான் கிளியர் பண்ண முடியும். இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதியாக இருக்காது. புள்ளப்பா அப்பா அம்மா பேச்சு யாருமே கேட்டுக்க மாட்டாங்க. ஒரே சண்டையாக இருக்கும், ஒரே சாடியாக இருக்கும்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் சங்கர். ஸோ நம்ம ஊரில் வந்து நிறைய பேர் நிறைய jin கதைகளை பற்றி பார்த்துருப்போம், பேசியிருப்போம். அதுவும் இல்லாமல் அலாவுதீன் அற்புத விளக்கு அப்படின்ற மாதிரியான பல கார்ட்டூன்களில் நம்ம அதை பற்றி பார்த்துருப்போம், ரசிச்சிருப்போம். ஆனால் அதை பற்றின உண்மைகளை பற்றி இன்றைக்கி நம்ம கூட பேசுகிறதுக்காக jin parthiban அவர்கள் வந்து இணைஞ்சிருக்கிறாங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கும்பா.
இந்த jin பற்றின கதைகள் எல்லாமே வந்துட்டு நாங்கள் சின்ன வயசுலேருந்தே கார்ட்டூனில் பார்த்துருக்கோம், டிவியில் பார்த்துருக்கோம், இப்போ ஆக்ஷன் படங்களாகவும் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ சினிமா கதைகளுக்காக சித்தரிக்கப்பட்டவை தானே அந்த ஜின்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு பிம்பங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உண்மைதானா அப்படின்ற கேள்விகளும் இருக்குது. ஸோ jin பற்றின உண்மைகளை வந்துட்டு எங்களுக்காக கொஞ்சம் சொல்ல முடியுமா சார்?
சினிமாக்காக சித்தரிக்கப்பட்டாக்கா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு மக்கள் எல்லாம் முட்டாள் கிடையாது.
ம்.
இல்லாத ஒன்று இருக்குதுன்னு காட்ட முடியாது. ஒன்று இருக்கிறத மிகப்படுத்தி காட்டலாம், இல்லை இருக்கிறத குறைச்சி காட்டலாம். ஒன்று இல்லாததே ஒன்று பிரம்மாண்டமாக காட்டுறோம்னாக்கா ஒரு ஜின்னுன்னு ஒன்று என்ன சொல்ல வரேன்னா, இப்போ ஜின்னுன்றது உலகம் பூரா தெரியும் என்னென்னு, வேர்ல்டு ஃபுல்லாக தெரியும் ஜின்னுன்றது.
ம்.
அதை வச்சு இவங்க உள்ள அவங்கவுங்கள கற்பனைக்கு ஏற்ற மாதிரி அதாவது படமாக எடுத்துக்கிறாங்க, வேறு ஒன்றும் கிடையாது.
ம். ம்.
ஒன்று ஜின்னுன்னே ஒன்று இல்லாததை ஒன்று ஒரு படமாக கொண்டுட்டு வந்தாக்கா அதுக்கெல்லாம் ஒன்று ஒரு ஜுராசிக் பார்க்குன்னு ஒரு படம் வருது. அது ஒன்று இல்லாத ஒன்று இருந்தது, ஒன்று அழிஞ்சு போச்சு. அதை பார்க்கலாம் கொள்ளலாம். அதே சமயம் வந்து அதை வந்து வாழ்க்கைக்கு எடுபடாது. சரிங்களா? இன்றைக்கி ஜின்னுன்றது எல்லா இடத்துலையும் இன்றைக்கி ஓடிட்டுருக்கு. சினிமா மட்டும் இல்லை, இன்றைக்கி நிறைய பேர் பாதிக்கிறாங்க, நிறைய பேர் எங்களை தேடி வராங்க.
ம்.
ஒரு தொழில் வளர்ச்சிக்காகவும், ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்புக்காகவும், கணவன் மனைவி பிரச்சனைக்காகவும், காதலர்களுக்காகவும், எல்லாருக்கும் தான். சரிங்களா? இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஜின்னு வந்து இருக்குதா இல்லையான்றது மக்களுக்கு எல்லாருக்குமே உணர ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
சினித்துறையில் பார்க்கணுன்னு அவசியமே கிடையாது. பாதிக்கிறவங்களுக்கே அது தெரியப்படுது. தெரியறதால அவங்களே நேரடியாக அப்ரோச் பண்ணுறாங்க.
சரிங்க சார். இப்போ வந்துட்டு பாதிக்கப்பட்டவங்க நேரடியா அப்ரோச் பண்றாங்கன்னு சொல்றீங்க. ஸோ இந்த ஜின்களுக்கான ஒரு துவக்கம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்படி வந்து இந்த ஜின்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டது? இல்ல அதுவா உருவெடுத்ததா? இல்ல யாராவது உருவாக்குனாங்களா? அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜின்கள் எப்படி உருவாகுது சார்?
கண்டிப்பாக எல்லா மீடியாவிலையும் சொல்லியிருப்பேன்.
ம்.
இப்போது ஜின்கள் வந்து இறைவனால் உருவாக்கப்பட்டது ஒன்று.
ம்.
ஆனால் இறைவனுக்கே அது அடங்கலை. இப்போ எப்படி மனிதர்கள் வந்து இப்போ கடவுளே இல்லைன்னு எவ்வளோ பேர் இருக்கிறாங்க இல்லையா?
ம். ம்.
இப்போ jin மட்டும் சொல்லலையே, இப்போ மனிதனும் தானே சொல்கிறான் கடவுள் இல்லை.
ம்.
எவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா?
ஆமா.
நாஸ்திகர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தான் ஜின்னு வந்து கடவுளுக்கு அடங்கப்படலை, கடவுளுக்கே மேலாக செய்ய வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிடுச்சு.
ம். ம்.
அதுக்கு என்னென்னா அது வந்து மனிதர்களுக்கு அதுக்கு அடுத்தது தான் மனிதர்கள் படைக்கப்பட்டது.
ம். ம்.
யாருக்கும் அது அடங்கலை
ஓ! இப்போ ஜின்கள் வந்து மனிதர்களுக்கு முன்னாடியே படைக்கப்பட்டதுங்களா?
பட்டது.
ஓகே.
ஜின்கள் வந்து மனிதர்களுக்கு முன்னாடி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி காலத்தில் பெரிய பெரிய கோட்டைகள் அதை இதெல்லாம் கட்டும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனாக தூக்கி ஒரு கல் எவ்வளோ பெருசாக நீங்கள் தூக்கிடுவீங்க?
ம்.
என்னதான் இருந்தாலும் ஒரு வேலை வாய்ப்புகளோ ஒரு கல்லை தூக்கி எப்படி முடியும்? அதெல்லாம் பல நாட்டு மன்னர்கள் இதை வச்சு ஜின்னை வச்சு தான் பல வேலைகளை செய்தது.
ம். ம். ம்.
அந்த காலத்துலலாம் ஜின்கள் தான் அதிகமாக வந்து நம்ம நாட்டை விட வெளிநாடுகள்லாம் அதிகமாக ஜின்களை வச்சு தான் நிறைய வேலைகளை பார்த்தாங்க.
ம். அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு வேலைகள் உங்களுக்கு தெரிஞ்சது இருக்குங்களா?
நிறைய ஒன்று ரெண்டுன்னு இல்லையே, இப்போ எங்ககிட்டயே நிறைய வருது இல்லையா jin வேலைகள்னு.
ஓகே. ம்.
இப்போது ஜின்கள் வேலைகள்னு இதுதான்னு கிடையாது.
ம்.
நீங்கள் எதை வேணாலும் கதை சொல்கிறேனே, கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி அது ஜின்னு.
ம். ஆனா பாலைவன அந்த நிலப்பரப்புகள்ல தான் வந்து ஜின்கள் வந்துட்டு சினிமால காட்டுனது எல்லாமே வந்துட்டு இந்த பாலைவன நிலப்பரப்புகள், அது மட்டும் இல்லாம இந்த இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஏரியாக்கள்ல வந்துட்டு இந்த அற்புத விளக்குகள் இருக்கிற மாரி, இந்த மாரி தான் நம்மகிட்ட காட்டியிருக்கிறாங்க. அங்க என்ன மாதிரியான வேலைகள்லாம் வந்துட்டு jin செய்யும்? இங்க வந்து நிறைய.
ஜின்னு அங்கன்றது இல்லைப்பா, அது இஸ்லாம் முறைன்றதில்ல. ஜின்னு அவங்க அழைக்கிறது வந்து ஜின்னுன்னு சொல்லி அவங்க அழைக்கிறது.
ம்.
நிறைய பேருக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. இப்போ பூதம் என்றோம் இல்லையா, அதுதான் ஜின்னு.
ம். ஆமா. ஓகே.
அப்படியே ஜீனின்னுவாங்க கிறிஸ்துவர்கள், புரியுதுங்களா?
ஆமா, ஆமா. ம்.
பூதம் தான். இப்போ இந்துக்கள் பூதம் என்னுவாங்க.
ம்.
இது எல்லா இடத்துலையும் உங்கள் தாத்தா அப்பா காலத்துலலாம் எல்லாருமே உங்களுக்கு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டதே இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது ஜின்னுன்றதால விளக்கம் புரிய மாட்டேங்குது மக்களுக்கு, நிறைய பேருக்கு தெரிய மாட்டேன்றது என்ன ஜின்னுன்னா இது எங்கே என்ன ஏதுன்னு.
நெறைய பேருக்கு அது புரியாது. ம்.
ஜின்னுன்றது ஒன்றும் இல்லை, நம்ம பூதம் என்றோம் இந்துக்கள், முஸ்லீம்கள் ஜின்னுன்றாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம். ஓகே.
கிறிஸ்துவர்கள் ஜீனின்னுவாங்க. இதுதான் ஜின்னுக்கு விளக்கமே, இதுதான்.
ம், ம், ம்.
சரிங்களா?
சரி, சரி. இப்போ வந்துட்டு நெறைய பேர் உங்கள தேடி வராங்கன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா?
ம்.
ஸோ அப்படி தேடி வர்றவங்க கிட்ட ஜின்ன வந்துட்டு நீங்க எப்படி அழைப்பீங்க? எப்படி வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு நீங்க ஒரு இந்த மாரி வேலைகள எங்களுக்காக செஞ்சு குடுக்கணும்னு கேட்பீங்க?
நம்ம எப்படி அழைக்கிறோம் போகிறோம் வரோன்றதெல்லாம் அவங்களுக்கு அது தேவை கிடையாது.
ஓகே.
வர்றவங்க பிரச்சனை 2 நாளில் தீர்க்கணும், அதுதான் அவங்களுக்கு எதிர்பார்ப்போங்க.
ம். ம், ம்.
சரிங்களா? ஏன்னா அவங்க போய் கடவுள்கிட்ட கோயிலில் அங்கே இங்கே எங்கெங்கேயோ முட்டி மோதிட்டு தான் இங்கே வராங்க.
அதெல்லாம் எங்கே வந்து நேரடியாக காப்பாற்றுதா போகுதா, நேரடியாக பார்க்குறாங்களா? புரியுதுங்களா? அவங்களுக்கு தேவை ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்.
ம்.
வராமல் ரெண்டாவது அவங்க அடுத்த ஃபோன் அடிக்கும்போது பரவாயில்லைங்கன்னா சொல்லணும்.
ம்.
அப்போ தான் நிம்மதியாக நம்மளை இருக்க விடுவாங்க. இல்லைன்னா கேள்வி மேலே கேள்வி கேட்பாங்க. புரியுதுங்களா நான் சொல்கிறது?
ம்.
இந்த காலத்தில் எந்த ஒரு வேலைக்கும் சரி, நேரடியாக நம்ம உடனடியாக அவங்களுக்கு உடனுடனுக்கு தீர்வு கொடுத்தா மட்டும்தான் அவங்களும் நிம்மதியாக இருப்பாங்க, நம்மளும் நிம்மதியாக இருக்க முடியும். சரிங்களா? ஏன்னா 30 வருஷமாக ஒரே இடத்துல இருந்து தொழில் செய்கிறோம்.
ம்.
டக்கு டக்குன்னு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு, என்ன எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், அவங்களுக்கு இப்போ அது பிரச்சனை பெருசு. சரிங்களா? உங்களுக்கு உங்கள் பிரச்சனை பெருசாக இருக்கும், மற்றவங்களுக்கு அவங்க பிரச்சனை, அவங்களுக்கு வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு பிரச்சனையும் பெருசு தான். அதனால் வந்து நமக்கு வந்து வேலை முடியணும், டக்குன்னு வேலை முடியணும்னு தான் நினைப்பாங்க. சரிங்களா?
ம்.
மற்றது மேற்படி நான் சின்ன அழைச்சி பேசுகிறதெல்லாம் நிறைய மீடியாக்களில் நான் நிறைய காட்டியிருக்கிறேன். மயானத்தில் உட்காந்து தான் செய்வேன். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அமைதியான இடம் வேணும், அதுக்காக மயானத்துக்கு வரும்.
ம். ம்.
பாடடைஞ்ச இடத்துங்களில் நின்று செய்திருக்கிறேன்.
ம்.
இடிஞ்சு போன அந்த மண்டபங்கள் என்னுவாங்க ஆதி காலத்தில், அந்த ஆண்ட மண்டபங்கள் அந்த மாதிரி இடத்துல உட்காந்து செய்வேன்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
நிறைய இடங்கள்ல இருக்கலாம். அந்த மாதிரி இடிஞ்சு போகிறது பாடுற இடத்துல இப்போ ஜின்கள் வரும், அங்கே வர வச்சு நாங்கள் செய்வோம்.
ம். சரி சார். இப்போ காலங்காலமாக வந்துட்டு ஜின்களை பற்றின ஒரு புரிதல் வந்துட்டு ஓரளவுக்கு மக்களுக்கு இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு வந்துட்டு அது ஒரு பூதம், அது வந்துட்டு நமக்கு நல்லது செய்யாது, அது வந்துட்டு நமக்கு கெட்டது தான் செய்யும் அப்படின்ற மாதிரியான ஒரு பேச்சும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. பரவலாக இதுதான் பேசுகிறாங்க நிறைய பேர்.
பேசுகிறாங்க.
jin அப்படின்னாலே இதுதான், செய்வினை வைப்பாங்க அப்படின்ற மாதிரியும் பேசுவாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கான jin நடத்துறதுக்கு ஜின்கள் வந்துட்டு பயன்படுத்தப்படுதா இப்போவும்?
நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதுக்கும் பயன்படுத்தினா நம்ம கையில் தான் இருக்குது.
ம்.
இப்போது ஒருத்தவனை ஒருத்தவங்க பழி வாங்குறாங்க, ஒரு 10 பேர் சேர்ந்து ஒருத்தவனை அடிக்கிறாங்க. அதே கோவில்லே போய் சாமிக்கிட்டே போய் ஒருத்தவன் அழுவலையா, அவனை விடாத அவனை காலி பண்ணுன்னு சொல்லி அழுவல?
ம்.
அப்போ கடவுள் அது அப்போ நல்லதாக தெரியுதா அவன் கண்ணுக்கு? இது செய்யுறது, இது வந்து டக்குன்னு பாதிக்கப்படுறவனுக்காக நின்று செய்து கொடுக்குது. அப்போ ஜின்னு கெட்டதாயிடுதா?
ம்.
புரியுதுங்களா? இப்போ எவ்வளோ பேர் என்னை வந்து மோசம் பண்ணிட்டான், என் கூட ஒன்றா இருந்தா என்னை ஏமாற்றிட்டா அப்படின்னு கோயிலில் போய் விழுந்து அழுகுறாங்களா இல்லையா?
ம். ம். ம்.
எவ்வளோ இடத்துல பார்க்குறோமா இல்லையா? வயசானவங்களேருந்து என் சொத்தை ஏமாற்றிட்டாங்க, அவங்கள விடக்கூடாதுன்னு என் கடவுள்கிட்ட போய் என்னன்னு சொல்கிறாங்க, அவங்க நல்லா இருக்கட்டும் நான் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
நான் கேட்குறது புரியுதுங்களா?
புரியுது, புரியுது.
இல்லை என்னை ஏமாற்றிட்டான் அவன் நல்லா இருக்கட்டும், இல்லை இவங்க இதை என்ன மோசம் பண்ணிட்டாங்க இவங்க நல்லா இருக்கட்டும், என் கூட நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க நல்லா இருக்கட்டும்ன்றாங்க. இதே கடவுள்கிட்ட என்னன்னு சொல்லி கேட்குறாங்க, ஏன் என்னை ஏமாத்தனம் இருக்கக்கூடாது, ஏதோ ஒரு பாதிப்பு அவனுக்குன்னு சொல்கிறாங்க, ஆளே இருக்கக்கூடாதுன்னு கூட தான் வேண்டுறாங்க. அப்போ கடவுள் எல்லாத்தையும் ஒன்றா நின்று நேரடியாக பார்க்கும், உங்களையும் பார்க்கும், பாதிக்கப்பட்டவனையும் பார்க்கும். ஆனால் ஜின்னுன்றது அப்படி கிடையாது. நீ பாதிச்சிருந்தா உடனடியாக அவனுக்கு தண்டனை கொடுக்கும். இதுதான். இதில் என்ன தவறு இருக்குது?
சரி சார். இப்போ வந்துட்டு இதனுடைய ஆதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? ஜின்னுடைய ஆதி எங்கிருந்து துவங்குச்சு?
இப்போது கடவுள்ன்றது எங்கேருந்து துவங்கிச்சு? எனக்கு பதில் சொன்னீங்கன்னா நான் ஜின்னுன்றது எங்கே துவங்கிச்சுன்னு உங்களுக்கு நான் உடனடியாக சொல்லுவேன்.
கடவுள் அப்படின்றது ஒரு மனிதனுடைய மன நிம்மதிக்காக ஒரு ஒரு தேவை, அந்த அதாவது அவனுடைய பயத்தையும் அவனுடைய துக்கத்தையும் மறைக்கிறதுக்காக ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக உருவாக்கப்பட்டது கடவுள். அதற்கப்புறம் அது கற்களா மாறி அதை வந்து கோவிலில் வழிபட ஆரம்பிச்சாங்க. ஸோ அப்படிதான் கடவுள் உருவாச்சுன்னு என்னுடைய புரிதல்.
இது உங்களுடைய புரிதல். ஜின்னை வச்சிருக்கிறாங்க, நாங்கள் நேர்லேயே பார்த்து நாங்கள் காட்சி அளிக்கிறதால எங்களுக்கு தோன்றுனதே ஜின்னு தான் எங்களுக்கு.
ம் ம்
ஏன்னா உங்களது வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நான் சொல்லலை, நீங்கள் தான் சொன்னீங்க. ஒரு பாசிட்டிவ் திங்கிங்காக தான் அதை நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் சொல்லலை.
ம் ம்.
கடவுள் இல்லைன்னு நான் சொல்ல வரலை. ஆனால் ஜின்னு இருக்கிறது உறுதி, உண்மை. ஏன்னா அதை வணங்குறது நாங்கள் நேரடியாக பல மீடியாக்களில் காட்டியே இருக்கிறோம்.
சரி, அதற்கான செயல்முறைகள் வந்துட்டு என்ன மாதிரியான செயல்முறைகள்லாம் இருக்கும்? ஜின் அழைக்கிறதுக்கான செயல்முறைகள் அப்படி?
jin மந்திரங்கள் தான் அதெல்லாம் வந்து jin மந்திரங்கள் படித்தோம்னாவே அது செயல்முறைகள் வேலைக்கு ஏற்ற மாதிரி, அது எந்தெந்த வேலைக்கு என்னென்ன வேலைக்கு தேவையோ அதே மாதிரி தான் ஜின்னுக்கும்.
ஓகே. ம் ம் ம்
அதுக்கு தேவையான போதும் நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ ஒரு கடன் பிரச்சனைக்கு ஒருத்தவங்க வராங்க, ஒரு குடும்ப பிரச்சனைக்கு வராங்க, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தவங்க பிரச்சனைக்கு வராங்கன்னா அதுக்கு உண்டான மந்திரங்கள் சொல்லி அதை செய்யணும், வேறு ஒன்றும் கிடையாது.
ம் ம். ஸோ அதுக்கு வந்துட்டு இப்போ மந்திரங்கள் ஏதாவது சொல்ல முடியுங்களா? அது அதற்கேற்ற மாதிரி இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க நல்ல விஷயங்கள் தேடி எனக்கு சீக்கிரமாக வீடு கட்டணும், இல்லாட்டி வந்துட்டு சீக்கிரமாக வந்துட்டு எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரியான மந்திரங்கள் வந்துட்டு ஏதாவது சொல்ல முடியுமா?
இருக்குங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எல்லா மந்திரங்களையும் மீடியாவில் சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு
புரியுது. பொதுவான ஒரு மந்திரங்கள், மக்களுக்கு நல்லது பயக்கிற ஒரு மந்திரங்களா இருந்தால் கூட பரவாயில்ல.
என்ன ஹைதைனா கல்கௌசர் சுபகணக்க ஜின்னின் வஸ்லாம் வா அலிமிக்க ரஹ்மானி ஜின்னின் அஸ்மத்துல் ரஹீன் சுபனல்லா ஜின்னின் வஸ்லாம் ஜின்னின் அஸ்மத்துல் வஸ்லாம். இது ஒரு மந்திரங்கள் பேசிக் அடிப்படை. இதுக்கு மேலே என்னென்ன தேவைகள் இருக்குதோ பூர்த்தி செய்ய அத்தனை மந்திரங்களும் உண்டு.
ம் ம்
சரிங்களா? இதை பயிற்சி எடுக்கவும் முறைப்படி வரவங்களும் வருவாங்க.
ம். படத்துலேருந்து தான் நான் கேட்குறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே அதிகமாக பார்த்தது ஜின்களை வந்துட்டு படங்கள் வழியில தான் பார்த்துருக்கோம். இந்த ஜின்கள் வந்துட்டு மூன்றே மூன்று ஆசைகளை மட்டும்தான் நிறைவேற்றும் ஒரு ஜின்னுடைய வேலை அப்படின்ற மாதிரி படங்கள் எல்லாம் காட்டுறாங்க இல்லையா? ஸோ அது உண்மையா? ஒரு ஜின்னால ஒரு 3 வரங்கள் மட்டும்தான் கொடுக்க முடியுமா? அதாவது இப்போ நம்ம கேட்கக்கூடிய உதவியாகட்டும், எனக்கு வந்துட்டு இந்த ஒரு உதவியை செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறது வந்துட்டு ஒரு jin கிட்ட நம்மளால 3 தான்.
நீங்களே படம் பண்ணிட்டீங்க. jin வந்து இதை தான் இல்லை, நானும் உங்கள் சந்தேகத்துக்கு தான் நான் தீர்வு தரேன்.
இல்லை, அது வந்துட்டு ஒரு சந்தேகமாக கேட்குறேன், உண்மையாவே அப்படிதான் இருக்கா? ஆ ஆ
நீங்களே அதை படம்னு சொல்லிட்டீங்க. ஒரு படத்தில் ஒருத்தவன் செத்து போகிற மாதிரி எடுக்கிறாங்க, அவன் செத்தா போயிடுறான். இப்போது ஒரு நடிகை கல்யாணம் பண்ணுற உண்மையாக கல்யாணம் மாதிரி எடுக்கிறாங்க, கல்யாணமாக பண்ணிடுறாங்க.
இல்லை.
புரியுதுங்களா? அப்போ தான் அந்த படத்தில் பிறக்கிற மாதிரி காட்டுறாங்க, அப்போ தான் பிறக்கிறாங்க. அது வந்து கற்பனைக்கு உண்டானது படம்.
ம்
சரிங்களா? இன்றைக்கி மனதனோட மனநிலை என்ன புரியுதுங்களா? இன்றைக்கி அவன் கேட்டு வர ஒரு வேலை இல்லைன்னா இன்றைக்கி உயிரே போயிடும்.
ம்
ஒரு மனைவி ஆகட்டும், ஒரு காதலி ஆகட்டும், ஒரு கடன் பிரச்சனை ஆகட்டும், இவன் ஒரு 50 லட்சம் 60 கோடி வாங்கி இங்கே வெளியே எங்கேயாவது இவன் கையெழுத்து போட்டு நம்பிக்கை பேரில் வாங்கி கொடுக்குறான். திருப்பி இதை வாங்கி கொடுக்கலாம், இவன் தூக்கில் தொங்கிடுவான். புரியுதுங்களா? ஒரு மனைவி வீட்டை விட்டு போயிட்டான், தண்ணி அடிச்சுட்டு எந்த நேரம் இவன் சூசைட் பண்ணிக்குவான்னு தெரியாது. ஒரே பெண்ணுக்கு அந்த மாதிரி நிலமை தான். அப்பா அம்மாலாம் விட்டு விட்டு வெளியே ஓடி வந்துடுறாங்க.
ம்
இவன் மோசடி பண்ணிவிட்டு அவங்க எங்கே போவாங்க?
ம்
இதெல்லாம் வந்து கதையும் நிஜத்தையும் நம்ம ஒன்றா இன்வால்வ் பண்ண முடியாது.
ம்
புரியுதுங்களா? இது வாழ்க்கையின் விழும்பு உயிர் வினையை கையில் எடுத்துக்கிட்டு தான் எங்ககிட்ட வராங்க.
சரிங்களா? மருத்துவர்கிட்ட அடிபட்டு நோய் வந்தால் தான் போகிறாங்க. ஆனால் அதை விட மோசமானது எங்ககிட்ட மனசில் உள்ள மனசில் உள்ள அழுத்தத்தை போக்குறதுக்காக எங்ககிட்ட வராங்க.
ஓகே.
உடனே நான் தீர்வு கொடுத்தாகணும்.
சரி சார். இப்போ வந்துட்டு இந்த ஜின்கள் எல்லாமே வந்துட்டு இந்த மனித உருவம் பிசிக்கல் ஃபார்ம் வந்து எடுக்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கு.
கண்டிப்பாக நான் சொன்னேன், இப்போ ஒரு மந்திரங்கள் சொன்னேன், இதை நீங்கள் படிக்கும்போதே தனிமையில் நான் சொல்கிற மாதிரி முறைப்படி தீர்ச்சி வாங்கி நீங்கள் படிச்சிங்கன்னா உங்கள் உடம்புலேயே அது ஏறுறதை நீங்களே உணரலாம்.
ம். நம்ம உடம்புலயே ஏறுமா அது?
உங்களுக்கே நான் ஏற்றுவேன், மற்றவங்களுக்கு கித்தவங்களுக்குன்னு இல்லை.
ஆ.
யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருமே நான் ஒரு தீர்ச்சி கொடுத்து சும்மா வந்து அதை இதனை வாயால் சொல்லிட்டு போகிறவங்க கிடையாது.
ம், ம்.
இதே ரூமில் நீங்களே படிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல அதை நான் ஏற்றி விடுவேன், அதுவே ஏறும்.
இல்ல அது பிராக்டிகலா நம்மளால இப்ப பண்ண முடியுமா?
ஆமாம், ப்ராக்டிக்கல் நீங்கள் தான் பண்ணணும். அதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக இங்கே காட்டுறது கிடையாது.
ஓகே.
அதுக்குன்னு தேவைன்னு எடுத்தால் நீங்கள் தான் எடுக்கணும். அதை உண்டானதை நான் தருவேன்.
ஓகே. உங்களுடைய அனுபவங்களின் வாயிலா ரொம்ப கடினமான ஒரு சூழல்ல இருந்து ஒரு jin வந்து ஒருத்தவங்களோட வாழ்க்கையை காப்பாற்றுன அனுபவம்னா என்னன்னு சொல்லுவீங்க? யாருடைய அனுபவத்தை சொல்லுவீங்க?
யாருக்குமே கிடையாதுப்பா, எல்லாருக்குமே தான்.
ம்.
கஷ்டம்னு வந்து நிற்கிறவங்கள எல்லாருக்குமே உதவி பண்ணக்கூடாத கடவுளுக்கு நிகரான ஒரு சக்தி தான் ஜின்னுன்னு சொல்லிட்டது.
ம், ம்.
ஒன்றும் நீ உங்களுக்கு என்ன வயசாகுது
எனக்கு 23 சார். என்ன ஒரு 45.
சரிங்களா? இப்போ நான் உருவாக்கலையே இந்த ஜின்னு வந்து இப்போ நான் எடுத்துன்னு வரலையே, முன்னோர் காலத்தில் இருந்து வர்றது தான் ஜின்னு.
ம்.
சரிங்களா? இல்லாத ஒன்று நம்ம வச்சு செய்கிறோம்னாக்கா அது வந்து நானாக இன்றைக்கி பிறந்து jin parthiban வந்து ஜின்னை வச்சுக்கணும், இவர் பேரில் ஜின்னு இருக்கிறதால இவர் ஜின்னை உருவாக்கிட்டார் சொல்ல முடியுமா? முன்னோர் காலத்தில் இருந்து தான் அது வர்றது.
ம், ம், ம்.
சரிங்களா? என்னென்னா இதை நான் உடனே உணர வைக்க முடியும். நான் ஒரு மந்திரம் தருவேன், அது எப்பேற்பட்டவங்களாக இருந்தாலும் அதை படிக்கும் போதே அவங்க உடம்புல அந்த மாற்றம், நீங்கள் என்ன படித்து கடவுள் நம்பிக்கை அந்த நம்பிக்கை எது நம்பிக்கை இல்லாதவங்க கூட உடம்புல ஏற்றி விடுவேன்.
ஓகே சார். இப்போ அந்த ஏற்றுனதுக்கு அப்புறமா வந்துட்டு அதை இறக்குறதுக்கான வழிகளும் இருக்குல்ல?
சரியா? இல்லை வேண்டாம், அது ஏறும் இறங்கும், அதை அதுக்கெல்லாம் வேறு மாதிரி. அதை தான் சொல்கிறேனே, இப்போ இல்லைன்றவங்களுக்கு அது உடம்புல ஏற்றி காட்டுவேன்.
ம்.
அந்த மாதிரி காட்டுறது தான் ஜின்னு. ஜின்னு இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நான் சொல்கிற 4 வரிகளை படித்தாவே போகிறோம், ஆட்டோமேட்டிக்காக ஜின்னு உடம்புல ஏறும்.
ம். ம்.
என்ன தேவைகளோ அத்தனையும் செய்யறதுக்கு அதுக்கு ஒரு மந்திரங்கள் உண்டு, பல விஷயங்கள் உண்டு.
ம். ஓகே. ஸோ இப்போ வந்துட்டு பண ரீதியாகவும் பேசியாச்சு, அதே மாதிரி உறவுகள் ரீதியாகவும் பேசியாச்சு, மன ரீதியாகவும் பேசியாச்சு. உடல் ரீதியாக அப்படின்ற ஒரு விஷயம் வரும்பொழுது உடலுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதை ஜின்களால் தீர்த்து வைக்க முடியுமா? இதை தீர்த்தே வைக்க முடியாதுன்னு டாக்டர்களே கைவிடப்பட்ட நோய்களையும் தீர்த்து வைக்க முடியுமா?
கண்டிப்பாக இதை நான் சொல்ல தேவையில்லை, நீங்களும் என்னை கேட்க தேவையில்லை, மக்களுக்கு தெரியும். ஏன்னா பல வருஷமாக எல்லா டாக்டர்கிட்ட இன்றைக்கி காலகட்டத்துக்கு எல்லாத்துக்குமே மெடிசன் உண்டு.
ம்.
ஏன்னா அதுக்கு அதுக்கு பிறந்தவங்க இருந்துக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ நோய் வருதோ அதை கண்டுபிடிக்கவும் ஒரு விஞ்ஞானிகள் உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஒரு சயின்டிஸ்ட் உருவாக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த நோய்க்கு மருந்து இல்லைன்னு இல்லை, இந்த நாட்டில் இந்த மருந்து இல்லைனாலும் உலக நாட்டில் எங்கேயோ ஒரு மூலையில் கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம். ம்.
அப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு நோய் வந்து அதை குணமே படுத்த முடியல. சரிங்களா? ஒரு குணமே நடக்கலை. நாங்களும் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷம் ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், 10 வருஷம் கூட கடந்துட்டோம். ஒரு ஒன்று எந்த வேலைக்கு இது பண்ணணும்னா எங்கள் கிட்ட வந்த பிறகு நாங்கள் ஒரு கையில் ஒரு கயிறு கட்டுவோம், இல்லை ஒரு கயிற்றுல ஒரு கயிறு கட்டுவோம். அப்புறம் உடனே மாற்றம் அவருக்கே தெரியும், அவர் ஏந்திரிச்சு நடப்பார்.
ம்.
அப்போ 10 வருஷமாக படுத்துன்னு இருந்து மருந்து மாத்திரை டேப்லெட் எல்லாம் கொடுத்து முடியாது நாங்கள் செய்கிறோமா இல்லையா?
ம். ம்.
என்ன ஒரே ஒரே கைத்துல இப்போ ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது. புள்ளப்பா அப்பா அம்மா பேச்சு யாருமே கேட்டுக்க மாட்டாங்க. ஒரே சண்டையாக இருக்கும், ஒரே சாடியாக இருக்கும், ஒரே பிரச்சனையாக இருக்கும். எந்த ஒரு இதுலேயும் நிம்மதியே கிடையாது. எல்லாம் நஷ்டத்திலே தான் போய் முடியும். நல்லா இருந்த குடும்பம் திடீர்னு அழிஞ்சிரும். கண்ணுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே நல்லா இருப்பாங்க, கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லாமல் இருக்கும். வெளியே பார்க்க தோற்றத்துக்கு தான் நல்லா இருப்பாங்க, உள்ளுக்குள்ள 1000 வேதனைகள் இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த வீட்டுக்குள்ளார நான் கொடுக்குற ஒரு பொருளை வாசலில் கட்டினா போதும், அந்த வீட்டில் அன்னைக்கே அந்த மாற்றங்கள். சரிங்களா? நான் என்ன சொல்கிறது, ஒரு மாதம் 45 நாள் 48 நாள் டைமெல்லாம் என்கிட்ட கிடையாது. நீங்கள் கட்டின அந்த 2 நாள் 3 நாளுக்குள்ளே அந்த வீட்டில் இழந்ததெல்லாம் உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதி கிடைக்கும். உடனே அந்த நம்பிக்கையும் கொடுக்கும். உங்களை பழைய நிலைமைக்கு நல்லபடியாக அந்த இடத்த கூட்டுட்டு போவோம்.
ஓகே.
எப்பேற்பட்டவங்க அதுதான் செய்வனை பாதித்தவங்களோட கஷ்டங்கள்.
ம்
அதே வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, மருத்துவரால் குணப்படுத்தாமல் முடிகிற பிறகு தான் எங்ககிட்டயும் வராங்க. சரிங்களா? இந்த காலகட்டத்துக்கு ஒரு ஜனங்க வந்து மருத்துவர்கிட்டயே சீக்கிரமாக போகிறது கிடையாது. ஒரு சிலர் தான் போகிறாங்க. ஒரு சிலர் இருக்கிறதுல பார்த்துக்கலாம், இந்த மருந்து அந்த மருந்துன்னு இவங்களா ஒன்று கண்டுபிடிச்சி கூட சாப்பிட்டுக்கிறாங்க. அப்புறமேட்டு தான் மருத்துவர்கிட்டயே போகிறாங்க. அங்கே போய் நாளடைவில் அவங்களுக்கு பெருசான பிறகு தான் அதோட வேதனை வலியும் புரியுது.
ம்
அப்புறம் தான் டாக்டர்கிட்ட போய் முடியாதால் தான் எங்ககிட்ட வராங்க. இப்போ நான் கேட்குறேன், எவ்வளோ டாக்டர்கள் உருவாயிட்டாங்க, எவ்வளோ மருத்துவர் மாந்திரிகர் எல்லாமே இருக்கிறவங்க எல்லாமே இருக்கிறாங்க, எல்லாமே போகுது வருது. இன்றைக்கும் ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சுன்னா தர்காக்களில் கோவில்களில் அவங்கள எடுத்துன்னு போய் தங்க வச்சு, அங்கேயே தங்க வச்சு 20 நாள் 21 நாள் தங்க வச்சு தான் கிளியர் பண்ண முடியும். இதை நான் யாராவது ஒரு மருத்துவர் சொல்லலாம், இது வந்து அதை இதைன்னு சொல்லி அவங்களால கிளியர் பண்ணியிருக்கிறாங்களா? கிளியர் பண்ண முடியுமா? சரிங்களா? இப்போ வந்து ஒரு நல்ல டபுள் டிகிரி படித்தவன் ஒரு பையனோ ஒரு பெண்ணோ ஒரு படித்தவங்க தான், அவங்க உடம்புல ஒரு கெட்ட ஆத்மா உள்ளே பூந்துக்குச்சு.
ம்.
நீங்கள் எந்த சயின்டிஃபிக் முறையிலையாவது எந்த ஒரு விஞ்ஞான முறையிலையாவது அவங்கள குணப்படுத்த முடியுமா?
முடியாது.
சரிங்களா? தூக்கி போட்டு எல்லாத்தையும் உடைக்கிறாங்க, ஆக்ரோஷமாக துணியெல்லாம் கீச்சிக்கிறாங்க. சரிங்களா? இதை நான் சொல்லலை, நேரடியாகவே எல்லாரும் மக்கள் பொதுவாக பார்க்கறது தான் இதெல்லாம். எல்லா தர்காக்களையும் தான் தங்க வைக்கிறாங்க, எல்லா கோயில்கள்லையும் தான் ஒரு பேய் பிடிச்சிக்கிச்சு செய்வேன்னு இன்றைக்கி பல கோயில்களில் பல பேர் தங்கி இருக்கிறாங்க. இவங்களுடைய இதகளை வந்து எந்த மருத்துவத்தால் எதனால் தீர்க்க முடியும்? அதுக்கு அதுக்கு உண்டான மாந்திரிய jin முறையில் வந்து கட்டாயம் அதை தீர்த்து கொடுக்குறேன்னு தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே.